Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான velaivaippu தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். கம்பெனி நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா B E L நிறுவனம், அதாவது பாரத் எலக்ட்ரிக்கல். இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா velaivaippu தகவல் வந்து அறிவிச்சிருக்காங்க. நல்ல ஒரு வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமும் கிடையாது. மினிமம் குவாலிஃபிகேஷன் டென்த்து படிச்சிருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் வீடியோக்கு கீழே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி velaivaippu தகவல் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா பாரத் எலக்ட்ரிக்கல்ஸ். இந்த கம்பெனியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க recruitment. நிறுவனம் நேம் வந்து பார்த்தீங்கன்னா பிஇஎல்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. பணியிடம் வந்து சாரி பணின்னு அதாவது போஸ்டிங் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா manager, deputy general manager, agreement training அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து ஆறு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு இது வந்து ஒரு லேட் டைமில் வந்து இது எனக்கு கிடச்சிது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்தீங்கன்னா நான் நீங்கள் வந்து ஆஃப்லைனில் தான் பண்ணுற மாதிரி இருக்குது. உடனே முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. B E L காலி பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா மேலாளர், அதாவது மேனேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. துணை பொது மேலாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டெபுட்டி ஜென்ரல் மேனேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் அவங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருந்தாலே போதும். வயது வரம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருந்தவங்க இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்க முடியும். மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசுக்கு உள்ளே வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு அந்த கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜருக்கும் டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் படிச்சிருக்கணுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் டென்த்து பாஸ் ஆயிருந்தாலே போதும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமும் கிடையாது, அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாது. இந்த job உக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. துணை மேலாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை, அதாவது எப்படி வந்து அப்ளை பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார். இதுக்கு வந்து எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலயமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆவீங்க. விண்ணப்பிக்கும் முறை, அதாவது இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபது அன்றுக்குள் விண்ணப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க அவங்க. இப்போ இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன். Application Form வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட்டிஃபிகேஷனும் இருக்குது. அப்ளை பண்ண போகிறவங்க ஒன் ஆர் டூ டைம்ஸ் நல்லா ரீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Application Form. அதாவது மேனேஜருக்கும் டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மு, மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா மேனேஜருக்கான ஃபார்மு. இதில் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுடைய நேமு, அவங்களுடைய அப்பா பேர், date of birth, community certificate, மற்றபடி உங்களுடைய பெர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ்ஸு, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கொரோனா டயத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் அந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். Thank you.